Thiranpesi ஆன்மீக நேயர்களுக்கு உங்களின் சித்தயோகி பேரம்பலவாணனின் வணக்கங்கள். இந்த பிரபஞ்சத்தின் ஆசியும் அருளும் உங்களுக்கு நிலைத்திருக்கட்டும். கடகராசி நேயர்களுக்கு இந்த சூரிய பகவானை மையமாக வைத்து இந்த பலனை சொல்கிறோம். இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த சூரிய பகவானை கொண்டு பலன் எவ்வாறு எடுக்கிறோம் என்றால், நம்மளுடைய ரெண்டு கூடைய அந்த சூரியன் நம்மளுடைய இடத்திற்கு 11ஆம் இடத்தில் இருக்குது. பாதக ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அங்கே குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது. நீங்கள் அவசியம் கடகராசி நேயர்கள், நீங்கள் அவசியம் அருகில் உள்ள சிவாலயம் சென்று சிவாலயத்தில் வழிபடுவதுதான் சிறந்தது. காரணம் என்றால் உங்களுடைய விடாமுயற்சியும் தொடர் பயணமும் உங்களுடைய தூக்கமில்லாத தன்மையை கொண்டு போகாத இருப்பதற்கு நீங்கள் அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று வாருங்கள். அங்கு செய்யக்கூடிய அபிஷேகத்தை பாருங்கள். அந்த அபிஷேகத்தை பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு புத்துணர்வு ஏற்படும். நீங்கள் வழக்கம் போல் கோவிலுக்கு சென்று அதை வழிபட்ட பிறகு அருகில் உள்ள அந்த கோவிலுடைய ஸ்தலம் விருட்சிகம் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தடியில் சிறிது நேரம் அமர்ந்து இளைப்பாறி விட்டு வாருங்கள். அப்பொழுது உங்களுடைய மனமும் உங்களுடைய மனோநிலையும் அருமையாக பாதிப்பின்றி பாதுகாக்கப்படும். காரணம், அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இப்பொழுது அந்த சூழ்நிலை செல்கிறது. அந்த கடகராசியில் வரக்கூடிய ஒவ்வொரு சாரங்களையும் பார்த்தீரானால், ஒன்று குருவின் சாரணம் ஒரு பாதம் இருக்கும், அடுத்தது சனியின் சாரம், அதுக்கு அடுத்தது புதனின் சாரம். இந்த சனி 8ஆம் இடத்தில் இருப்பதால் இவர்களுடைய முயற்சி கடுமையாக இருந்தாலும் கடுமையான சூழலுக்குள் எடுத்துச் செல்கிறதோ என்ற அச்சம் இருக்கும். ஏழுக்குடையவன் எட்டில் இருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு சரியான நேரத்திற்கு வருகிறதா வரவில்லையா என்ற அச்சம் ஏற்படும். இருந்தாலும் ஒரு எட்டுக்குடையவன் எட்டில் இருப்பவன் கெட்டவன் கெட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம் என்பாங்க. உங்களுக்கு ஆயுளுக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது. இருந்தாலும் உங்களுடைய ஆயுள் சம்பந்தமான மன உளைச்சலும் மன கஷ்டமும் இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய ராசி பிரகாரம் அந்த சூரியன் உங்களுக்கு 3, 6, 10, 11 இருந்தாலோ மற்ற 6, 8, 12 இல்லாமல் இருந்திருந்தாலோ உங்களுக்கு நன்மையை தான் செய்வார். இருந்தாலும் பாதகத்தோடு சேர்ந்த நன்மையாக இது இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த பாதகம் என்பது ஒரு வழிகாட்டுதலையும் நாம் செய்கின்ற அந்த செயல்பாடுகள், நம்மளுடைய செலவுகள் எல்லாமே நம்மளுடைய இயற்கைக்கு துணை புரிவது போல் இருப்பதால் நம்மளுடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் நல்ல ஒரு பாதுகாப்பை தரும் என்பதை நாம் நன்கு உணர முடியும். இந்த கடகராசி நேயர்கள் நீங்கள் வழிபட வேண்டிய ஒரு விஷயம் இந்த சிவாலயம்தான், அங்கே உள்ள அந்த ஸ்தல விருட்சம்தான். இதை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த வாரம், இந்த மாதம் மாத பலன்தான் இது. சூரியனை வைத்து நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த மாத சூரிய பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த பலன் பெற்றோர்கள் இருந்தால் அவர்களுக்கு வணங்குங்கள், அவர்களை மனதில் நினைங்கள். எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதை நீங்கள் பூமியை தொட்டு கும்பிட்டுவிட்டு செல்வது கூட உங்களுக்கு சிறப்பை தரும். ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து அந்த தண்ணியை சூரிய பகவானுக்கு அப்படியே ஒரு கையில் தண்ணியும் இன்னொரு கையில் நான் காட்டுவது போல் வைத்து ஊற்றி நல்ல ஒரு செடியில் ஊற்றுங்க. அதுவே உங்களை பாதுகாக்கும். அந்த நீருக்கு சொந்தக்காரனுடைய இடம் அது கடகராசி. ஆகையினால் அந்த கடகராசி நேயர்கள் நீங்கள் உங்களை யாருக்காவது அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு நீங்களே சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. வாரத்தை ஒரு நாள் சோமவார விரதம் எடுங்க. திங்கட்கிழமை விரதம் எடுத்தால் உங்களுக்கு உங்களுடைய அலைன்மெண்ட் சரியாக இருக்கும். இந்த விரதம், இந்த கோவில், அந்த புரஸ்காரங்கள்லாம் சொல்கிறது நம்மளுடைய மனதையும் நம்மளுடைய அறிவையும் அலைன்மெண்ட் மாறாத வைத்து கொள்வதற்கு முன்னோர்கள் வகுத்த வழியை தவிர இதில் வேறு ஒன்றும் இல்லை. நம்மளுடைய ஒழுக்க நெறியும் நம்மளுடைய பண்பாட்டையும் நம்மளுடைய பழக்க வழக்கத்தையும் நெறிப்படுத்தி ஒரு பக்குவ நிலைக்கு எடுத்து செல்வதற்கு தான் நாம் இதில் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இந்த மாத பலன் என்பது சூரியனை மையமாக வைத்து சொல்வதால் உங்களுடைய பிறந்த நேரத்தில் அந்த சூரியன் எங்கிருந்தாரோ அதற்கு 3 6 11 இருந்தாலோ அல்லது உங்களுக்கு 6 8 12 இல்லாமல் இருந்தாலோ உங்களுக்கு நன்மையை செய்வார் என்பதை நீங்கள் நன்கு உணரலாம். அப்படிப்பட்ட இந்த சூழலில் நாம் கடகராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த Thiranpesi Aanmeegam channel மூலமாக நல்ல ஒரு சிந்தனையும் நல்ல ஒரு அறிவையும் நல்ல ஒரு ஆற்றலையும் பெறுவதற்கு இது நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பயணம் மிகவும் எளிமையாக இருக்கும் என்பதை அன்போடு கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி. உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.